Hello viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோக்குள்ளே போகலாம். அம்பலமான உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா இடையிலிருந்த உறவு பற்றி வைத்த முக்கிய பிரபலம். தமிழ் சினிமாவில் உள்ள முன்னணி நடிகையான நயன்தாரா தன் வாழ்க்கையில் இன்னும் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க வெயிட் செய்கிறாரோ என்று தெரியவில்லை. சினிமாவுக்கு வந்த புதிதில் சிம்புவுடன் காதல், பிறகு பிரபுதேவாவுடன் நெருக்கம், தற்போது விக்னேஷ் சிவனுடன் காதல் என காலத்துக்கு ஏற்றபடி ஆட்களை மாற்றி வருகிறார் நயன்தாரா. ஆனால் பிரபுதேவாவுக்கும் அடுத்து விக்னேஷ் சிவனுக்கும் முன்னால் பிரபல நடிகரும் அரசியல் பிரபலமுமான உதயநிதி ஸ்டாலினுடன் நயன்தாராவுக்கு ஒரு கனெக்ஷன் இருந்தது என பிரபல அரசியல்வாதி பொது மேடையில் தெரிவித்துள்ளது பரபரப்பை கிளப்பியுள்ளது. விரைவில் தேர்தல் வருவதால் உதயநிதி ஸ்டாலின் அரசியல் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இறங்கிவிட்டார். மேலும் எதிர்க்கட்சிக்காரர்கள் உதயநிதி ஸ்டாலினை வாய்க்கு வந்தபடி பேசி வருவதை பார்க்க முடிகிறது. உதயநிதி ஸ்டாலினும் அதற்கு கொஞ்சமும் சளைக்காமல் பதிலடி கொடுத்து வருகிறார். இதற்கிடையில்தான் எதிர்க்கட்சியை சேர்ந்த அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விரைவில் நயன்தாரா உதயநிதி ஸ்டாலின் மீது போலீசில் புகார் கொடுக்க உள்ளார் என கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். ஏற்கனவே நயன்தாரா மற்றும் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் தொடர்ந்து சில படங்களில் நடித்தபோது இருவருக்கும் கிசுகிசு என செய்தி வெளியானது. இது கதிர்வேலன் காதல் மற்றும் நண்பேண்டா ஆகிய படங்களில் அடுத்தடுத்து தொடர்ந்து இருவரும் நடித்தனர். அப்போதே இருவருக்குள்ளும் உறவு இருப்பதாக அரையும் குறையுமாக செய்தி வந்தது. தற்போது அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பொதுப்படையாக கூறியுள்ளதால் இருவருக்கும் உறவு இருந்தது உறுதியாகிவிட்டது என்கிறார்கள் சினிமாவாசிகள்.
இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.